வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் நாட்டில் மீண்டும் பி சி ஆர் பரிசோதனை. இனப்படுகொலையை இல்லை என கூற முனையும் அனுர அரசு குகதாசன் காட்டம். அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள். மூன்றாம் உலகப்போர் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்த முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி. ராஜபக்சர்களின் தங்க கழிப்பறைகள் அனுரவின் கருத்துக்களை சாடும் மொட்டு தரப்பு. காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. முல்லைத்தீவில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலை குறித்து இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன்படி நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்து பதினெட்டில் இருந்த நிலைக்கு திரும்ப இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்களாகும் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருடாந்த பொருளாதார மீளாய்வு தொடர்பான விரிவுரை நிகழ்வு நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இலங்கை மத்திய வங்கியின் உதவி ஆளுநர் கலாநிதி சந்திரநாத் அமரசேகர இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னிய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது தற்போது நாட்டின் பொருளாதாரத்தில் வளர்ச்சி நிலை காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் பழைய நிலைக்கு நாட்டின் பொருளாதாரம் திரும்புவதற்கு இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய கோவிட் நைன்டீன் திரிவால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க இதனை தெரிவித்தார். பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் நைன்டீன் நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். காய்ச்சலால் அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் ஆனால் உடனடியாக இந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். மிக பெரும் இனப்படுகொலை இலங்கையில் இடம்பெற்றது. இதற்கு போதியளவு ஆதாரம் இருக்கிறது. இதை அனுர அரசு இல்லை என கூற முன்வருவதை ஏற்க முடியாது என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசன் தெரிவித்துள்ளார். கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள இனப்படுகொலை நினைவு தூபி தமிழ் மக்களுக்கான நீதி கோரலுக்கான உலகின் அங்கீகாரமாகும். இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் கூறும் கருத்து எதேச்சகரமிக்கது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் அழிவுகள் ராணுவத்தின் மீது வீண்பழி சுமத்தும் செயல். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு இடம்பெற்றதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று கூறியதை ஏற்க முடியாது. அனுர அரசும் ஏனைய அரசு போன்றே தமிழ் மக்களின் கொலைகளுக்கு தீர்வை வழங்குவதில் இருந்து விலகிச் செல்கின்றது என தெரிவித்துள்ளார்.
அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை தொடர்பில் பல்வேறு விதமான முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். ஆட்சிக்கு வந்து வெளிவிவகார அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட சில நாட்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாங்கள் உள்ளக பொறிமுறை மூலம் நீதி வழங்க இருப்பதாக கதை சொன்ன வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் கனடாவில் இனப்படுகொலைக்கான நினைவு தூபி பிரம்டன் நகர சபைக்குள் ஓப்பன், அதாவது திறக்கப்பட்ட பின்னர் அதிர்ச்சி அடைந்த அவரது செயற்பாடுகள் அவர்களுடைய உண்மையான கடந்த கால JVP என்கின்ற முகமூடியை கிழித்தெறிந்து காட்டியது. குறிப்பாக விஜித கேரத் சொன்னார், இந்த உள்நாட்டுக்குள் நடந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை என்ற விடயமெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இப்படியான இந்த போர்க்குற்றம் இனப்படுகொலை நடந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இவை திட்டமிட்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடத்தப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இவ்வளவு விடயங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை. காரணம், முள்ளிவாய்க்கால் இறுதி போர்ப்பரப்பில் குறிப்பாக முகமாலையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினோராம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த முகமாலை யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை வன்னி மண்ணில் நடந்தது. அந்த மண்ணில் போர்க்குற்றங்கள் இனப்படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் போதியதாக இருக்கிற போது, அவற்றுக்கான ஆதாரங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியான போது, அவை இருக்கின்றபடியால் தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தொடர்ச்சியான தீர்மானங்கள் இலங்கை மீது கொடுக்கப்படுகிற போது, இவை எல்லாவற்றையும் கடந்த கால அந்த யுத்தத்துக்கு பொறுப்பான ஆட்சியாளர்கள் சகித்து கொண்டிருந்து அதை கடந்து சென்றதன் அப்பால் தாங்கள் இந்த யுத்தத்துக்கு எதுவும் தொடர்பற்றவர்கள் என்று வெளியில் கூறிக்கொண்டு இந்த இடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனங்களை வேதனைப்படுத்துவது அப்பால் தாங்கள் எதேச்ச அதிகார போக்கில், அதாவது ஜனநாயக அரசியல் கட்டமைப்பில் இருந்து தாங்கள் ஒரு பாசிதவாச அரசியலை நோக்கி செல்லுகின்றார்களா என்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் அண்மைய நாட்களில் அமைந்திருக்கின்றன. உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்திலிருந்து வந்தவன் நான், நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன். கடந்த காலத்தில், அதாவது முதலாவது வடக்கு மாகாண சபை சபையில் இறுதியாண்டு அமர்வுக்கு செல்லுகின்ற போது முதலாவது கன்னி உரையில் நான் நிகழ்த்திய அந்த உரை அந்த இறுதி போரின் ஒரு வெளிப்படை சாட்சியமாகத்தான் அமைந்திருந்தது. அது அன்றைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த இளவரசர் அல் ஹுசைன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது இன்றும் ஒரு வெளிப்படை சாட்சியமாக என்னுடைய சாட்சியம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் Colombo இல் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுகின்றனர் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த மூன்று தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரில் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பதுடன் இங்கிருந்த உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்திருந்தன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். இதற்கமைவாக உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களையும் பார்வையிட்டிருக்கின்றனர். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் Colombo இல் இருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது. அவர்களுக்கு இங்கு வந்து நிலைமைகளை பார்வையிட்டாலும் அது கோரிக்கைகளின் நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள் என கூறுகின்றனர். ரஷ்ய ஜனாதிபதி புடின் கண்டித்த ரம்முக்கு முன்னாள் ரஷ்ய ஜனாதிபதி மூன்றாம் உலகப் போர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை தீயுடன் விளையாடுகின்றார் என கண்டித்ததை தொடர்ந்து அவர் கூறியுள்ளார். புடின் தீயுடன் விளையாடுகிறார், ரஷ்யாவுக்கு மிகவும் மோசமான விடயங்கள் நடக்கலாம் என்ற ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடியாக ஒரே ஒரு மிக மோசமான விடயம் எனக்கு தெரியும், அது மூன்றாவது உலக போர், ட்ரம்ப் அதை புரிந்து கொண்டிருப்பார் என நம்புகின்றேன் என்று அவர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் சமீபத்தில் ரஷ்யாவின் தரைவழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களில் பதிமூன்று பேர் பலியானதை தொடர்ந்து மாஸ்கோ மீது புதிய தடைகள் விதிப்பதை நிச்சயமாக பரிசீலிப்பதாக கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் உக்ரைனின் போரை தொடங்கிய ரஷ்யா தற்போது நடப்பது உக்ரைன் தாக்குதலுக்கான பதிலடி என்றும் அமைதி பேச்சுவார்த்தையை உக்ரைன் தடுக்க முயல்கின்றது என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. மெத்வேதேவின் மோதலான பதில் உலக அரசியல் தருணங்களை மேலும் பதற்றமாக்கியுள்ளது எனலாம். முன்னாள் ஜனாதிபதி மெத்வே இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை ரஷ்ய ஜனாதிபதியாகவும் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபது வரை பிரதமராகவும் பணியாற்றியுள்ளார். ஸ்ரீலங்காவின் பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக எழும் குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்புக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகின்றார். Anurakumara தான் ஜனாதிபதியாக பதவியேற்று ஏழு மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்தவொரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணையும் தொடங்கப்படவில்லை. சீனாவிலிருந்து மஹிந்த Rajapaksa வுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறிய அவர் அந்த கணக்கு எண்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சாகர காரியவசம் கூறியுள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் அதிகரிக்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனால் இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக கடுமையான காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை எச்சரித்துள்ளது. இதேவேளை இன்று மாலை முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடன் கூடிய வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதேவேளை மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடிய மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழைக்கு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். நாட்டின் பிற பகுதிகளில் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசும். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சந்திரன் கிராமம் வீடு கையளிப்பு நிகழ்வானது நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு கேப்பாப்புலவு பிளக்குடியிருப்பில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் தலைமையில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா, நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் ஆகியோரின் பிரதான பங்களிப்புடன் நடைபெற்றது. சந்திரன் கிராமத்தில் தேசிய வீடமைப்பு அதிகார சபையினால் இந்திய அரசாங்கத்தின் உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யாவினால் நேற்று தினம் கையளிக்கப்பட்டது. இத்துடன் tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.